வாண்ணா, வந்து உட்காருங்க.
ம், வரேன்ப்பா.
என்ன மாமா, வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எந்த ஊருன்னு தெளிவா கேளுடி.
டேய், அண்ணன் முத தடவையா நம்ம பண்ணைக்கு வந்திருக்காரு. ஒரு கோழி அடிச்சு ஆக்கு போ.
அவன் மொத தடவை வந்தா சர்பத்து வாங்கி கொடுங்கடா. எங்களை ஏன்டா இழுத்து போட்டு சாத்துறீங்க?
தம்பி, நான் சைவம், உனக்கு தெரியாதா?
தெரியாதுண்ணே.
சரி தம்பி, இப்போ தெரிஞ்சுக்க.
பரவாயில்லையே, ஆள் ஒரு சைஸா இருந்தாலும் சைவமா இருக்காயா.
ஏம்மா, நீ போய் முள்ளங்கி சாம்பார் வச்சு முட்டைக்கோசு பொரியல் பண்ணு.
முட்டைக்கோசா? வேணாம்ப்பா, முட்டை பொரியல் பண்ண சொல்லு.
ஏண்டா, முட்டை மட்டும் என்ன முருங்கை மரத்துல காய்க்குது?
என்னண்ணே சைவம்னு சொன்னீங்க?
தம்பி, உடனே தப்பாக நினைக்காதப்பா. நான் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவேன், மற்றபடி நான் சைவம் தான்.
பரவாயில்ல விடுங்கண்ணே, நாங்களும் உங்களை மாதிரி தான்.
என்னப்பா சொல்கிற? நீங்களும் முட்டை மட்டும் தான் சாப்பிடுவீங்களா?
இல்ல, நாங்க கொஞ்ச நாள் பொறுமையா இருந்து அந்த முட்டை வளர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவோம். மத்தபடி நாங்களும் சைவம் தான்.
மற்றபடி நாங்களும் சைவம் தான்.
நாங்க காலையில மட்டும்தான் கரையா சாப்பிடுவோம், மத்தபடி நாங்களும் சைவம் தான்.
என்னப்பா குடும்பத்தோட வெறுப்பேத்துறீங்களா?
இதையே இவன் இப்பதான்டா கண்டுபிடிக்கிறான்.
வெறுப்பேத்தலண்ணே, உங்களுக்கு விருந்து வைக்கிறோம்.
இனிமே நீ மருந்து வைப்ப, நான் கிளம்புறேன்.
நில்லுங்க மாமா, சும்மா சொன்னேன். அரளிக்கீரையும் கள்ளிப்பால் ரசமும் வச்சிருக்கோம், சாப்பிட்டுட்டு போங்க.
இதெல்லாம் சாப்பிட்டா அவன் வீட்டுக்கு இல்ல, சுடு காட்டுக்கு தாண்டி போவான்.
ஆஹா, குடும்பத்தோட கொல்ல பார்க்குறாங்க. சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பிடுவோம்.